பூ மலர்ந்த பாதைகள் அத்தியாயம் 5. தோல்விகள் வருவது நம்மை பக்குவப்படுத்தி வெற்றிக்கு அழைத்துச் செல்லத்தான். நமச்சிவாயம் மிலிட்டரியில் இருந்தவர். ஒரு எல்லைச் சண்டையில் வலது கால் போய்விட சென்னையோடு வந்து செட்டிலாகி விட்டார். சொந்த வீடு இருந்தது. கிராமத்திலிருந்து குத்தகை பணம் வந்தது. ஒரு வார பத்திரிகையில் ஜோசியப் பகுதி எழுதுகிறார். வீட்டிலேயும் காலை 6 மணியிலிருந்து ஆட்கள் வர ஆரம்பித்து விடுவார்கள். மூத்தவள் சௌமியா MSc படிக்கிறாள். தன் அக்கா பையன் ரிஷிக்கு என்று அவளை சிறு வயதிலேயே பேசி முடிவு செய்து விட்டார். அடுத்து ஒரு பையன், கடைக்குட்டி பெண். நீள வீடு, பழைய கால கட்டிடம். முன் ஹால், நடுவில் முற்றம், தாழ்வாரம், பின்னாடி சமையலறை, நாலு புறமும் எதிரும் புதிருமாக சின்ன சின்ன அறைகள். நடு ஹாலிலிருந்து மாடிக்கு மரப்படிகள் போனது. அங்கு பழைய சாமான்களை ஒளித்து போட்டிருந்த அறையை காலி செய்து கஸ்தூரியை தங்கிக் கொள்ளுமாறு கூறினார்கள். அந்த அறையில் நமச்சிவாயத்தின் பையனும் கடைசி பெண்ணும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். சௌமியா அவர்களை எழுப்ப போராடி கொண்டிருந்தாள். ஏலேண்டா, மணி 6:30 ஆகிறது, உஷ். பையன் இன்னும் இழுத்து போர்த்தி கொண்டான். எழுந்து குளிடா, குளிச்சிட்டு ஸ்கூலுக்கு போகணும், போயிட்டு வந்தாட்டு படிக்கணும், அப்புறம் ராத்திரி டிவி பாரு, படி, சாப்பிடு, அப்புறம் தூங்கு. அதைத்தான் இப்போ பண்ணுறேன். பையன் புரண்டு படுத்தான். அடி வாங்க போற நீ. அக்கா, தூங்குற சிங்கத்தை தட்டி எழுப்பாதே. என்னடா பண்ணுவே? வேற பக்கம் போய் படுத்து தூங்குவேன். இப்படி சொன்னா நீ எழுந்துக்க மாட்டே. இதோ வர்றேன் பாரு. சௌமியா நகர்ந்தாள். தண்ணி கொண்டு வர்றேன். தாராளமாக ஊத்து, குளிச்சிடலாம். எப்படியோடா, போங்கடா. சௌமியா சலிப்புடன் நகர்ந்தாள். கஸ்தூரிக்கு சிரிப்பு வந்தது. வீடே கலகலப்பாக இருந்தது. சின்ன பசங்க செய்யும் கலாட்டாவில் மனசு எல்லாவற்றையும் மறந்து விடுகிறது. மேகம் போல் தான் எண்ணங்களும் எவ்வளவு நேரம்தான் ஒரே இடத்தில் நிற்கும்? கேள்விக்குறியாய் நிற்கிறது வாழ்க்கை. என்ன நடக்கப் போகிறது? ஒரு மிகப்பெரிய பழியை அவன் மேல் தூக்கி போட்டுவிட்டு நிம்மதியாக இருக்கிறான் குமரேசன். ஓடிப்போனவள் நடுங்கி சிலிர்த்து, எத்தனை அயோக்கியத்தனமான பழி! நடுவழியில் தன்னை நிர்கதியாக விட்டு போய்விட்டு எல்லா தப்பையும் தான் செய்துவிட்டு பழியை கஸ்தூரியின் மேல் போட எப்படி மனம் வந்தது?
மனசாட்சி என்பது பொய்யோ? கஸ்தூரி தான் குறுகிப் போனாள். கஸ்தூரிக்கு பாலில் தூக்க மாத்திரை கலந்து தந்துவிட்டு அவள் தூங்கியதும் வண்டியிலிருந்து இறங்கிய குமரேசன் நேராக சூலூர் தான் வந்து நின்றான். கஸ்தூரி இங்கே வந்தாளா? பதறினான், தவித்தான். கொஞ்சம் கண் அசந்துட்டேன். பார்த்தா ஆளையே காணோம். பக்கத்துல கேட்டா சேலத்துல இறங்கினதா சொன்னாங்க. அடிச்சு பிடிச்சு ஓடி வர்றேன். கடவுளே, என்ன ஆனாளோ தெரியலையே. துளி கூட சாமர்த்தியம் இல்லாத பொண்ணு எங்க எவன்கிட்ட சிக்கி சீரழியுதோ தெரியலையே கடவுளே புலம்பினான். வீடு ஆடிப்போனது. குமரேசனை கேள்விகளால் துளைத்தது. எல்லாவற்றையும் சமாளித்தான் குமரேசன். தப்பை சரியாக செய்தான். அவன் நடிப்பை வீடு நம்பி பதறியது. போலீசுக்கு போகலாம். அப்பா கிளம்பும்போது தான் ரிஷியிடம் இருந்து தகவல் வந்தது. இவ எதுக்கு அங்க போனா? அப்பாவின் கேள்வி சிக்கலின் அடிநூலாய் குமரேசன் கையில் சிக்கியது. எனக்கு அப்பவே தெரியும், கஸ்தூரிக்கு என் கூட வாழறதுல இஷ்டம் இல்லை. எப்பப்பாரு ரிஷி ரிஷின்னு சொல்லிட்டே இருப்பா. அதான் என்னை உதறிட்டு போயிட்டா. நீ தான் பாதி வழியில விட்டுட்டு வந்தேன்னு சொல்றாளே. உதறிட்டு வந்தவன் ஏன் இங்கே வர்றேன்? சரி, அப்படியேனும்னாலும் அவ உடனே அடுத்த பஸ் ஏறி இங்கே வர வேண்டியதுதானே? ரிஷியை தேடி ஏன் போகணும்? அப்போ போறப்ப அவன் அட்ரஸை மட்டும் ஏன் எடுத்துக்கிட்டு போறா? எந்த கேள்விக்கும் பதில் தெரியாத அப்பா கஸ்தூரியின் மேல் கோபப்பட்டார். குமரேசன் சொன்னதை நம்பினார். நிமிஷத்தில் ஊரில் செய்தி பரவியது. குமரேசன் பரப்பினான். அப்பா போனிலேயே கஸ்தூரியிடம் கத்தினார். அவள் வாழ்வை நிர்ணயிக்க அப்பா நேற்று இரவு கிளம்பியிருக்கிறார். என்ன செய்யப் போகிறார்? கஸ்தூரியின் உள்மனசு குழம்பியது. ஒரு பெரும் பழியை சுமத்தியவனுடன் மீண்டும் தன்னால் வாழ முடியுமா? கஸ்தூரி, காப்பி குடி. சௌமியா, என்ன யோசனை? என்னவோ கண்டதையும் நினைக்காதே. அப்பா வர்றேன்னு பயமா இருக்கு. 20 வருஷம் வளர்த்த மகளை விட நேற்று வந்தவனை நம்புறார் உங்கப்பா. என்னவோ எனக்கும் தான் போக்கிடம் ஏது? வாங்க வாங்க. நமச்சிவாயத்தின் குரல் யாரையோ வரவேற்றது. அப்பா வந்து விட்டார். கூடவே ரிஷியின் அப்பா கோபால். என்னம்மா எப்படி இருக்கே? கோபால். அவளுக்கு என்ன, தீராத அவமானத்துல எங்களை தள்ளிட்டு இங்க நிம்மதியாத்தான் இருக்கா. எங்களுக்கு சாகலாம் போல இருக்கு. அப்பா கடுகடுத்தார். உள்ள போய் பேசலாம் வாங்க. நமச்சிவாயம் அப்பாவை சமாதானப்படுத்தினார். அப்பா முகம் சூடுபட்டது போல் உறைந்திருந்தது. அது கஸ்தூரியை பயமுறுத்தியது. அப்பா காப்பியை மறுத்தார். நான் காப்பி குடிக்கவோ விருந்து சாப்பிடவோ வரலை. இந்த தருதலை கழுதையை இழுத்துட்டு போகலாம்னு வந்தேன். சார் ப்ளீஸ், என்ன நடந்ததுன்னு தெரியாம பேசாதீங்க ரிஷி.
என்ன நடக்கணும்? புருஷன் கூட வாழப் பிடிக்காதவ என்ன பொய் வேணும்னாலும் பேசுவா. இன்னொருத்தனை நம்பி ஓடி வந்தவதானே? தப்பு சார் நீங்க இப்படி பேசுறது. நம்ம பொண்ணை நாமளே நம்ப வேண்டாமா? அங்க ஊர்ல என்னால தலை காட்ட முடியலை. மானக்கேடு பண்ணிட்டு இவ இங்க உக்காந்திருக்கா. எதை நம்பச் சொல்றே? என்னதான் ரிஷி நடந்தது கோபால்? ரிஷி விவரமாக சொன்னான். சரி, அவன் இல்லைன்னு தெரியும்ல? பஸ் ஏறி சூலூர் வர வேண்டியதுதானே? உன்னை ஏன் தேடணும்? ஹாஸ்பிட்டல்ல இருந்தா சார். பயத்துல பலவீனமா மயங்கிட்டா. கன்சீவா வேற இருக்கா. இந்த கன்றாவி வேறயா? அப்பாவின் அரவணைப்பையும் ஆதரவையும் எதிர்பார்த்தவளுக்கு இது அதிர்ச்சியாக இருந்தது. என்ன நியாயம் இது? தப்பு செய்தவன் குமரேசன். ஆனால் உலகம் தன்னை தப்பு சொல்கிறது ஏன்? அப்பா இன்னும் சீறிக் கொண்டிருந்தார். அழுது என்ன பிரயோஜனம்? குடும்ப கௌரவத்தை நினைச்சுப் பார்க்க வேண்டாம்? ஜெயந்தி கல்யாணம் வரப்போகுது. இவ இப்படி ஒரு தலை குனிவை ஏற்படுத்திட்டு நிக்கிறா. சரி சார், பேசி என்ன ஆகப்போறது? கஸ்தூரி லைஃபை சீர்படுத்த வேணாமா? அதுக்குத்தான் வந்திருக்கேன். இந்த கழுதையை இழுத்துட்டு போய் குமரேசன்கிட்ட தள்ளிட்டு வரேன். மீண்டும் குமரேசனிடமா? நினைக்கையில் கஸ்தூரிக்கு நடுங்கியது. ஒரு அயோக்கியனை நம்பி தன் வாழ்வை மீண்டும் ஒப்படைப்பதா? இதைவிட சாகலாமே. சரியான வாழ்க்கை துணையை அமைத்துத் தராமல் ஏனோ தானோவென்று எவனோ ஒருவனிடம் தன்னை தள்ளி விட்டுவிட்ட பெற்றோர்களிடம் தன் பேச்சு எடுபடுமா? ஒரு நரகத்திலிருந்து மீண்ட பிறகு திரும்பவும் அங்கே போவதா? ஆனால் புருஷனுடன் வாழும் பெண்ணிற்குத்தான் மரியாதை. நளாயினி சீதை கதைகளை சொல்லி தன்மானம் சுய கௌரவம் இல்லாமல் வாழு என்று நிர்பந்திக்கின்ற உலகில் பெண்களின் பேச்சு எடுபடுமா? குமரேசன் தன்மேல் சுமத்திய பழியை நினைக்கையில் தான் எரிந்தது. ஆனால் அவன் தவறை கண்டிக்க ஏன் யாருமே முன்வரவில்லை? போ போ என்று தன்னை அவனிடம் துரத்துகிறது. மனதில் எழுந்த கேள்விகளை வெளியிட ஏதோ ஒரு பயம் தடுத்தது. வீடு ஒரு குழப்பத்தோடு அவர்களை பார்த்து கொண்டிருந்தது. அப்பா கத்திவிட்டு குமரேசனுக்கு தகவல் சொல்கிறேன் என்று வெளியில் போயிருந்தார். என்ன கஸ்தூரி, உங்கப்பா இப்படி பேசுறாரு? சௌமியா உன்னை ஒரு மனுஷியாகவே மதிக்காம பேசுறார். ரொம்ப பயமா இருக்கு சௌமியா. நாங்கெல்லாம் இருக்கோம், பயப்படாதே கஸ்தூரி. நமச்சிவாயம். ஆனால் பயமாகத்தான் இருந்தது. மீண்டும் குமரேசனுடன் வாழப்போவதை நினைக்கையில் பயமாக இருந்தது.
அதிசயம் நிகழாதா என்று ஏங்கியது. ஆனால் அதிசயம் நிகழ்ந்தது. குமரேசன் மீண்டும் கஸ்தூரியுடன் வாழ மறுத்துவிட்டான். ஓடிப்போனவ ஒரு நடத்தை கெட்ட பெண்ணுடன் வாழ என்னால் முடியாது என்று தீர்மானமாக கூறிவிட்டான். அப்பா சூலூருக்கு மீண்டும் ஓடினார். வாழாவெட்டியாய் ஒரு பெண் தன் வீட்டில் இருப்பதை அவர் விரும்பவில்லை. எப்படியாவது கஸ்தூரியை குமரேசனுடன் சேர்த்து வைத்து அவள் பொறுப்பை தட்டி கழிக்க முயன்றார். ஆனால் குமரேசன் உறவுகளை கூட்டினான். கஸ்தூரியின் மீது பழி சுமத்தினான். நடத்தை சரியில்லாதவளுடன் வாழ முடியாது என்று அவனை யாராலும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. அவன் உள்நோக்கம் கஸ்தூரிக்கு புரிந்தது. அவன் கேட்ட விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போட்டு தந்தாள். அப்பா கத்தினார். என் பொண்ணே இல்லை நீ. என் வீட்டு வாசலை மிதிக்காதே, செத்து போயிட்டே என்று சீறிவிட்டு உதறிவிட்டு போனார். உறவுகள் விலகியது. ஆனால் சந்தோஷமாக உணர்ந்தாள் கஸ்தூரி. நன்றி, வணக்கம்.